அப்படியே ஆராட்டி எடுத்துங்க போதும்.
அர்ச்சனை பண்றீங்களா?
சுவாமிக்கு ஒரு மலர் சேர்த்துக்கிறேன். சுவாமி, இந்திரபிரஸ்தம்னு பேருங்க டெல்லிக்கு. டெல்லியில இப்ப யார் இருக்காங்க தெரியுங்களா? இந்திரன் இருக்காங்க. இந்திரனுங்கிற பேருக்கு டெல்லிக்கு அவ்வளோ ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு. உண்மை. இன்னைக்கு சாமியெல்லாம் வந்துட்டாங்கன்னா அந்த இந்திரனுடைய அருள். ஆமா, ஏற்கனவே ஒரு நாற்பது வருஷம் இந்திரனுங்கிற பேர்ல ஒருத்தர் இருந்தாங்க. ஐயன்னா இந்திரன், ஐயனாலே இந்திரன். ஐக்கிய குஜராத் அப்புறம் தான் வந்தார். இப்போ அசைக்க முடியாத ஒரு நபரா வலுவா இந்தியானுடைய பேரை உலகம் பூரா கொண்டு போனது இந்த இந்திரன் நரேந்திரன். இல்ல அர்ச்சனை பண்ணிடலாங்களா? ஓம் வேடத்தின் மீதமர்ந்து ஞானத்தை யாரும் ஞானாதிபதியே ஐங்கரத்தானை ஆனை முகனை கணநாதனை ஐங்கரத்தானை ஆனை முகனை கணநாதனை ஐராவதமாக்கி அகிலத்தை ஆட்சி செய்யும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனே இந்திரேஸ்வரனே போற்றி, இந்திரலிங்கேஸ்வரனே போற்றி, இந்திரயாகேஸ்வரனே போற்றி, இந்திர யோகேஸ்வரனே போற்றி, இந்திர ஜெகதீஸ்வரனே போற்றி, இந்திர ராஜேஸ்வரனே போற்றி, இந்திராணித்தாயாருடன் இருந்தருள் வாழிக்கும் எங்கள் விண்ணவர் கோவே தேவேந்திர பெருமானே உன் வீரக்கடலடி பணிந்தோம் ஐயனே, பொற்றாமரை கடலடி பணிந்தோம் ஐயனே, சேற்றுக்கால் செல்வனே போற்றி, சேற்றுக்கால் செல்வனே போற்றி, சென்னல் மணிமுடியானே போற்றி, சேற்றுக்கால் செல்வனே போற்றி, சென்னல் மணிமுடியானே போற்றி, ஆற்றுக்காலில் எழுந்தருளியவனே போற்றி, ஊற்றுக்காலாய் உலகத்து உயிர்கட்கு உணவளிக்கும் எங்கள் உத்தமனே விண்ணவர் கோவே. இந்திரேஸ்வரனே போற்றி, இந்திரலிங்கேஸ்வரனே போற்றி, இந்திர யாகேஸ்வரனே போற்றி, இந்திர யோகேஸ்வரனே போற்றி, இந்திர ஜெகதீஸ்வரனே போற்றி, இந்திர ராஜேஸ்வரனே போற்றி, இந்திராணி தாயாருடன் இருந்தருள் வாழிக்கும் எங்கள் விண்ணவர் கோவே தேவேந்திர பெருமானே போற்றி போற்றி. சுவாமி, சாமிக்கு பரிவடை துண்டு வச்சிருக்கீங்களா? அது தேங்காய் உடைங்க. நீங்க யார்
ஒரே ஒரு நிமிஷம்,
இந்திர விமானத்துல வந்து வெள்ளை யானை
முன்னாடி
நம்ம நாட்டு முறைப்படி எல்லாமே நம்ம வந்து கருங்கல்லையே செஞ்சு பழகிட்டோம். இப்ப மோடிஜி அவரே வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கு பின்னாடி தான் நாங்க ராமரை கருங்கல்ல வச்சாங்க. அது வரைக்கும் அவங்க மார்பிள் தானே வச்சிருந்தாங்க. நம்ம நார்த் இந்தியா பூரா மார்பிள் தான் வைப்பாங்க. அந்த குடத்து மேல தூக்கி.
ஆமா,
ஐயா நீங்க பேசுற பல பேர்
நாங்கெல்லாம் பக்கவாலமா இருந்தோம். நாங்கெல்லாம் பக்கவாலமா இருந்தோம்.
புதுக்கோட்டை இந்திரன் புதுக்கோட்டை.
பாருங்க அந்த அக்கா எப்படி சூப்பரா
இது ஈ புதுக்கோட்டைங்க, இந்திரன் புதுக்கோட்டை தான்.
கெசட்லயே உண்மையா பேர் அதானா?
கெசட்லீங்க வேற பேரு, ஈ புதுக்கோட்டைங்கிறதுக்கான ஆபீஸ் வேற. ஆனா ஆக்சுவலா இந்திரன் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இந்திரன் புதுக்கோட்டை ஆயிடுச்சு.
உள்ள இருக்கும் அந்த கட்டில கட்டில பின்னாடி பக்கம் இருக்கும்.
பரிவட்டத்தை காட்டி பூஜை முடிச்சு
இந்திரனா எத்தனையோ பேர் இருந்திருப்பாங்க.
நீங்க நீங்க ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலார் கோமான் இந்திரனே சாலம் வல்லவன் சுட்டி காட்டின ஒரே கடவுள் இந்திரன் தான். வேற எந்த கடவுளும் சுட்டி காட்டல. நீத்தார் பெருமையில
கீழே வச்சிருக்கேன், கீழே வச்சிருக்கேன், கீழே வச்சிருக்கேன்.
அருவா எடுத்துட்டீங்களா?
நான் எடுத்து கொடுத்தாச்சுண்ணே, அங்கே மட்டும் எடுத்துக்கொண்டேன்.
இன்னொன்னு இன்னொரு துண்டு கட்டுங்க சாமி, இன்னொரு துண்டு கட்டுங்க.
நானுமாகி சோதியாய் நிற்கும் தெய்வே புகழறவும் போற்றி உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கரியவன் எல்லையிலாகிய நீலல் வெளியன் அழகில் சூரியன் அம்பலத்தில் ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம். திருச்சிற்றம்பலம். கற்பூரம் எடுத்துக்காங்க, கற்பூரம். ஆ, மெல்ல மெல்ல.
சாமி, இங்க மகளிருக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு. பூஜையை முதல் கொண்டு மகளிர் தான் பண்ணுவாங்க. ஆண்கள் அப்படி வெளியே நின்று வேடிக்கை தான் பார்க்க முடியும்.
இல்ல.
இந்திராகவன் மட்டும் நான் பாடிக்கு உட்காந்து கருசாமி இருந்தா போங்க. நீங்க அங்க ஓடுறது இருக்கீங்க. என்ன பெரியவங்க அங்க நின்னா என்ன பண்றது? வாங்க பகவான, இங்க இங்க வாங்க. அவர் இந்திரன் பட்டாசு கடை ஓனருங்க.
உன்னதான்
ஆமா, அவர் அந்த டைட்டிலேயே பட்டாசு வச்சிருக்காரு அவருங்க.
எல்லாத்தையும் காமிங்க, காமிங்க, காமிங்க. நான் ஒரு அது இருக்கு.
மைக் செட்கார் நம்பர் வச்சிருக்கியா?
இல்ல இல்ல, அததான் நீங்க தான் பண்ணுங்க. எங்க விளக்கு?
மைக்
எடுத்து ஒரு இதுல வைங்க.
மைக் மட்டும் கொண்டு வாங்க.
இல்ல.